அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா. Welcome to study tips Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குரான் எப்படி ஓதுறது அப்படின்றதுக்குண்டான வீடியோஸ் தான் வந்து மேக் பண்ணி பார்க்க போகிறோம். குரான் எப்படி ஓதணும் அப்படின்னா அதனுடைய சட்டங்களும் அதனுடைய தஜ்வீத் முறைகளையும் எந்த இடத்துல நிறுத்தணும், எந்த இடத்துல நிறுத்தாமல் ஓதணும் அப்படின்றதுக்குண்டான நிறைய வீடியோஸ் வந்து நூரானி காயிதா கிதாபில் வந்து இருக்குது. அந்த கிதாபில் தான் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ பாடம் 25 வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிருக்கிறோம். பாடம் 26 வரோம். பாடம் ஒவ்வொரு பாடத்துலையும் வந்து என்னென்னா சட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஒரு பாடத்துலையும் அந்த சட்டத்துப்படி எப்படி ஓதணுன்றத வந்து அதிலே வந்து பயிற்சியும் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள்லாம் கொடுத்து எப்படி ஓதுவீங்க அப்படின்றதுக்காக. அதே மாதிரி அதனால ஃபுல்லாக 25 பாடம் முடிச்சிருக்கோம். இப்போ அடுத்து பாடம் 26 வரோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரானை ஈஸியாக ஓதணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நான் வீடியோ கால் தொடர்ந்து வரும் நூரானி காயிதா கிதாப்லேருந்து. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓதுறதுக்கு முழுக்க முழுக்க ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. அப்போ தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதேமாதிரி லைக் பண்ணிவிடுங்க. எனக்கு அப்போ தான் கொஞ்சம் யூடியூப் வந்து அல்காரிதத்தில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிடும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ வந்து பாடம் 26, நிப்பாட்டுதலின் அடையாளங்கள். நிப்பாட்டுதலின் அடையாளங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ குரான்ல வந்து ஒரு இடத்துல நிறுத்தி ஓதணும், ஒரு இடத்துல நிறுத்தாம ஓதணும் அப்படின்றதுக்கு உண்டான சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டத்தை தான் வந்து இந்த பாடத்துல பார்க்க போறோம். நிறுத்தி ஓதுவதினாலோ அல்லது நிறுத்தாமல் சேர்த்து ஓதுவதினாலோ அர்த்தத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாது. நிறுத்தி ஓதுறதுனாலோ நிறுத்தாமல் சேர்த்து ஓதுறதுனாலோ அர்த்தத்துல வந்து எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆனால் இவ்வடையாளம் வாக்கியங்களுக்கிடையில் இருக்கும் பொழுது நிறுத்தாமல் சேர்த்து ஓத வேண்டும். இந்த அடையாளங்கள்லாம் வந்து வாக்கியங்களுக்கு இடையில, ஒரு வாக்கியத்துக்கு இடையில இருக்கும் பொழுது நிறுத்தாமல் சேர்த்து ஓத வேண்டும். இல்லையெனில் அர்த்தத்தில் மாற்றம் ஏற்பட்டுவிடும். ஓகேவா? இதோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறுத்தியும் நிறுத்தாமலையும் ஓதுறது தப்பு கிடையாது. இதுல எந்த மாற்றமும் வரப்போறது கிடையாது அர்த்தத்துல. ஆனா வாக்கியத்துக்கு இடையில இருக்கும்போது, வாக்கியம்னா என்ன, ஒரு சென்டென்ஸ், ஒரு சென்டென்ஸுக்கு இடையில ஒரு இது அடையாளங்கள் இருக்கும் பொழுது அதை நம்ம நிறுத்தாம அதையும் கடகடன்னு ஓதணும் அப்படின்னா அதுல வந்து கண்டிப்பா அர்த்த மாற்றம் ஏற்படும். ஓகேவா? இப்ப நான் இந்த வார்த்தை நான் படிக்கிறேன் அப்படின்னாலே இதுலயே வந்து மாற்றமும் ஏற்படாது. ஆனால் இவ்வடையாளம் அப்படின்னு சொல்லி நம்ம கடகடன்னு சொல்ல முடியாது. சொன்னோம் அப்படின்னா இப்ப இதுல என்ன சொல்ல வராங்கன்றது நம்மளுக்கு புரியாது. அதுல இருந்து ஒரு அர்த்தம் இருக்காது. அதனால இந்த புள்ளி நம்ம தமிழ்ல வந்து புள்ளி இருக்கிறதுனால நிறுத்துறோம். புள்ளி இருந்தாதான் அப்ப அதுக்குள்ள என்ன விஷயம் சொல்றாங்க நம்ம புரியும். அதுதான் வந்து குரானுடைய சட்டமும் அதுதான். அந்த மாதிரி ஒரு சில அடையாளங்கள் கொடுத்துருக்கிறது வந்து நிறுத்தி ஓதுறதுக்காக தான் கொடுத்துருக்குறோம். அந்த இடத்துலயும் நீங்க நிறுத்தாம ஓதுனீங்கன்னா அதோட அர்த்தம் மாறுபட்டுரும். ஓகேவா? அதுதான் வந்து தெளிவா இதுல சொல்ல போறாங்க சட்டத்தோட. வாங்க பாடத்துக்குள்ள போலாம். இது என்ன அப்படின்னா தஷ்ரீஹ் சட்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இது வந்து என்னன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ரவுண்டா இருக்கிறது வந்து ஆயத்து, இதற்கு பெயர் ஆயத்து. ஓகேவா? இந்த அடையாளத்திற்கு ஆயத்தென்று கூறப்படும். இங்கு நிறுத்தவும். ஓகேவா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த ரவுண்ட் அடையாளம் இருந்துச்சுன்னா இங்க ஆயத்து வந்து இந்த ரவுண்டுக்கு வந்து ஆயத்து அப்படின்ற பேர் சொல்றோம். இந்த அடையாளத்துக்கு பேர் என்னது? ஆயத்துன்னு சொல்லுவோம். இங்க வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இது என்ன அப்படின்னா ஹ. ஹ இவ்விடத்திலும் நிறுத்த வேண்டும். ஹ அப்படின்ற எழுத்து வந்தாலும் இடையில ஒரு வாக்கியங்களுக்கு இடையில ஹ என்ற எழுத்து வந்துச்சுனாலும் நிறுத்தி ஓதணும்னு சொல்றாங்க, நிறுத்த வேண்டும். அடுத்தது வந்து மீம். இது வக்பு லாஜிமுடைய அடையாளமாகும். இங்கு நிறுத்துவது அவசியமாகும். ஓகேவா? மீம் அப்படின்ற எழுத்து வந்தாலும் இது வக்பு, இதோட சட்டம் வந்து வக்பு லாஜிம். இங்க வந்து கண்டிப்பா நிறுத்தி ஓதணும், அவசியம், அவசியமாகும் சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது வந்து துவா. இது வக்பு முத்தலக் உடைய அடையாளமாகும். இங்கும் நிறுத்த வேண்டும், இங்கும் நிறுத்த வேண்டும். இங்கேயும் நிறுத்தணும், இங்கேயும் நிறுத்தணும், இங்கேயும் நிறுத்தணும், இங்கேயும் நிறுத்தணும். ஓகேவா? தொடர்ந்து வர்ற 4 எழுத்துலையுமே நிறுத்தணும். அடுத்தது ஜீமு பார்ப்போம். இது ஜாய்ஸுடைய அடையாளமாகும். இங்கு நிறுத்துவதே சிறந்தது, நிறுத்தாமல் ஓதுவதும் கூடும். ஓகேவா? இங்க நிறுத்தலாம், ஆனா நிறுத்தாம ஓதுனாலும் ஒன்றும் அந்த அளவு பெரிய தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது வந்து சுவாத். இங்கு சேர்த்து தான் ஓத வேண்டும், நிறுத்தக்கூடாது. சேர்த்து தான் ஓத வேணும்னு அர்த்தம், நிறுத்தக்கூடாது, நிறுத்தாம ஓதணும், சேர்த்து தான் ஓத வேணும் கட்டாயமா. ஏதேனும் களைப்பினால் நிறுத்துவதற்கு சலுகை உள்ளது. இப்போ ஆனால் நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஓதிக்கிட்டே இருக்கிறோம், நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவை, ரொம்ப வாய் வலிக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நிறுத்துறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சலுகை உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது வந்து காஃப். இங்கு நிறுத்தக்கூடவே கூடாது, நிறுத்தக்கூடாது. ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. காஃப்ல வந்து நிறுத்தக்கூடாது. அடுத்தது இந்த காஃப் முந்தின ஆயத்திலேயே என்ன அடையாளம் இருக்குமோ அதே அடையாளத்தின் ஹுக்குமே இந்த அடையாளத்திற்கும் ஆகும். ஓகேவா? ஏற்கனவே வந்து எந்த அடையாளம் இருந்துச்சோ, காஃபுக்கு முன்னாடி எந்த அடையாளம் இருந்துச்சோ அந்த அடையாளத்துக்கு என்ன வருமோ அதையே வந்து இந்த அடையாளத்துக்கும் பொருந்தும். அந்த அடையாளத்துல என்ன சட்டம் இருக்கோ அதுதான் இதுக்கும் ஓதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து வந்து மீமு ஐன்னு இந்த புள்ளிகள் இது இருந்துச்சுன்னா இது என்னது? 3 நுக்குத்தா. ஓகேவா? இந்த சாலை வரும் பார்த்தீங்களா, ஷீன்ல சாலா, அதுதான் வந்து 3 நுக்குத்தா. இந்த முஆனக்கத்து உடைய அடையாளமாகும். இது முஆனக்கத் அடையாளமாகும். 2 இடங்களில் 3 3 புள்ளிகள் எழுதப்பட்டிருக்கும். 2 இடங்கள்ல 3 3 புள்ளிகள் எழுதப்பட்டிருக்கும். இரண்டில் ஏதாவது ஒரு இடத்தில் நிறுத்தியும் மற்றொரு இடத்தில் சேர்த்தும் ஓத வேண்டும். இரண்டு இடங்களில் மூன்று மூன்று புள்ளிகள் எழுதப்பட்டிருக்கும். ரெண்டு இடத்துல எழுதப்பட்டிருக்கும் மூணு மூணு புள்ளிகள். அதுல வந்து ஏதாவது ஒரு இடத்துல நிறுத்தியும் ஒரு இடத்துல சேர்த்தும் ஓத வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது வந்து காஃபு ஃபா இவ்விடத்தில் நிறுத்தவும். காஃப் ஃபா வருதுங்களா, கஃப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும்னா உங்களுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல நிறுத்தி ஓத வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து சுவாது லாம், இங்க வந்து நிறுத்தலாம், நிறுத்தி ஓதலாம், நிறுத்தாமல் இருக்கலாம், ஆனால் நிறுத்துவதே ஏற்றமாகும். நிறுத்தாமலும் இருக்கலாம், நிறுத்தி ஓதலாம், ஆனால் நிறுத்தி ஓதுறது ஓரளவு நன்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து வந்து சுவாது லாம் யா, இங்கு சேர்த்து ஓத வேண்டும். இந்த சுவாதுக்கு வந்த சட்டமே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்க வந்து கட்டாயம் சேர்த்து தான் ஓத வேண்டும். அடுத்தது லாம் அலிஃப், இவ்வடையாளம் ஆயத்துக்களில் இருக்கும் பொழுது நிறுத்தி ஓதுவதினாலோ அல்லது நிறுத்தாமல் சேர்த்து ஓதுவதினாலோ அர்த்தத்தில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. ஓகேவா? இதோ இங்கே பேலன்ஸ் இருக்கு. அர்த்தத்தில் வந்து எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆனால் இவ்வடையாளம் வாக்கியங்களுக்கிடையில் இருக்கும் பொழுது நிறுத்தாமல் சேர்த்து ஓத வேண்டும். இல்லையெனில் அர்த்தத்தில் மாற்றம் ஏற்படும். ஓகேவா? இந்த அடையாளத்தில் வந்து நிறுத்தி ஓதுனாலோ நிறுத்தாம ஓதுனாலோ அர்த்தத்தில் வந்து எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆனால் வாக்கியங்களுக்கிடையில், அதாவது சென்டென்ஸ்களுக்கு இடையில் இருக்கும் பொழுது நிறுத்தாமல் சேர்த்து ஓத வேண்டும். வாக்கியங்களுக்கு இடையில் இருந்தால் நிறுத்தாமல் சேர்த்து ஓத வேண்டாம். நிறுத்தி ஓதலாம், ஆனால் வாக்கியங்களுக்கு இடையில இருக்கும்போது நம்ம அதை சேர்த்து தான் ஓதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னு அர்த்தத்தில் மாற்றம் ஏற்படும் சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து வந்து சீன் காஃப் தா தா சக்த் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இங்கு சிறிது நேரம் மூச்சை நிறுத்தாமல் சப்தத்தை நிறுத்தவும். இங்கு சிறிது நேரம் மூச்சை நிறுத்தாமல் சப்தத்தை நிறுத்தணும். நம்ம ஓதும்போது நம்ம ஓதுறது தான் நிறுத்தணும், மூச்சை நிறுத்தாமல் சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது வந்து வக்கஃப். இங்கு அந்த அதாவது இதை மாதிரி சகத்தை விட அதிகப்படியான நேரம் மூச்சை நிறுத்தாமல் சப்தத்தை நிறுத்தவும். மூச்சை நிறுத்தாமல் இங்கு சப்தத்தை நிறுத்திட்டு ஓதணும்னு சொல்றோம். சப்தத்தை நிறுத்திடணும், அங்க அதிகப்படியான மூச்சு எடுத்துக்கலாம். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு இதோட இந்த படம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு 26. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு பொதுவாக புரியிற மாதிரி நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். குரானை வச்சு எப்படி எந்த இடத்துல நிறுத்தி ஓதணும், எந்த இடத்துல நிறுத்தாமல் ஓதணும் அப்படின்ற சிம்பிளை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே சிம்பிளோடைய நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அதை ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, என் பிள்ளைங்களுக்கும் அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
மீமு கட்டாயம் நிறுத்தணும், ஜீமு கட்டாயம் நிறுத்தணும், துவா கட்டாயம் நிறுத்தணும், ஹா கட்டாயம் நிறுத்தணும். இந்த ஆயத்து நம்மளுக்கு வந்து பொதுவாகவே நம்மளுக்கு வந்து தெரியும், ஆயத்துல நிறுத்தி தான் ஓதணும் அப்படின்றது நம்ம பொதுவாகவே எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஓகேவா? அதை நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா இந்த எழுத்துக்களை தான் நம்ம முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அதனால மீமு, ஜீமு, தா, ஹா. ஓகேவா? இந்த 1 2 3 4 4 எழுத்து ம, ஜி, இத், இஹு, இந்த 4 எழுத்துக்களையும் கட்டாயம் நிறுத்தணும். அதேமாரி கூட காஃபு, ஃபா இந்த எழுத்துக்களையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி ஞாபகம் வச்சுக்கும் போது இதில் கட்டாயம் நிறுத்தணும். மற்ற இடத்துல நிறுத்தியும் நிறுத்தாமல் ஓதலான்ற ஆப்ஷன் அவங்க எல்லாத்துலேயுமே அது மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் ம, ஜி, இத், ஹு, மஜித் ஹு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு கஃப், மஜித் ஹு கஃப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? மீம் வந்தா, ஜீம் வந்தா, துவா வந்தா, ஹா வந்தா கஃப், காஃபா. ஓகேவா? இப்போ நல்லா புரிஞ்சிருக்கேன் நீங்கள். உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காக இது வந்து ஈஸியான மெத்தடு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. மஜித்துஹு கஃப், மீம் ஜபர் ம, ஜி, இத்து, இஹு, மஜித்துஹு. மஜித்னா நம்ம பள்ளிவாசல் வந்து மஜித்துன்னு கூட சொல்லுவோம், அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். மஜித்துஹு கஃப், மஜித்துஹு கஃப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா குரானை ஓதும்போது இதில் மஜித்துகளை எது வருது? மீமா நிறுத்துறோம், ஜீமா நிறுத்துறோம், தோவா நிறுத்துறோம், கஃப் நிறுத்தணும். ஓகேவா? மற்ற எல்லாத்துலேயுமே வந்து நிறுத்தியும் ஓதலாம், நிறுத்தாமல் ஓதலாம் அப்படின்ற சட்டம் வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அந்த இடத்துல நிறுத்தணும்னு தோணுச்சுன்னா நிறுத்திக்கலாம், இல்லை அப்படின்னா நிறுத்த வேணாம் அப்படின்றத நம்ம ஓரளவு அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த நிறுத்தி நிறுத்தாமல் ஓதுற சட்டத்தில் வந்து பல பேருக்கு, நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்குது. அதனால வந்து இது உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஈஸியாக நான் சொல்லியிருக்கிறேன். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாரி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. எனக்கு கொஞ்சம் அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, thank you. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அடுத்த படம் வந்து 27, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.